செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனினும் நைந்து போகும் என் வாழ்வின் நன்னிலை உனக்கெனில் என் எனக்கும் தானே தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா தலைப்பு தஞ்சை சோருடைத்த சோழ தேசம் இந்த இடத்துல நின்று இந்த கேள்வியை கேட்கிறோம் இப்ப சொல்லல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து யார் சொல்லிருக்காங்க அப்படின்னு கேட்டா வள்ளுவர் சொல்லிருக்காரு மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் ஒரு நாட்டுக்கு அரண் எது நீர் வளம் இருக்கணும் மலை வளம் மண் வளம் இருக்கணும் காட்டு வளம் இருக்கணும் இது எல்லாம் உடையதுதான் ஒரு நாடு அதுதான் ஒரு நாட்டோட அரண் அப்படின்னு சொல்லி இப்ப அந்த அறத்தோட நம்ம இருக்கோமா அந்த சூழ்நிலைக்கு ஆளாக்கியது யார் ஆண்டுகளுக்கு ஆட்சி நடந்து ஆகிவிட்டது இன்னும் ஒரு தமிழன் இந்த மண்ணை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆளல காரணம் என்ன தவறு யாரு மேல இருக்கு அப்ப தவறை திருத்தி கொள்ள வேண்டியது யார் நாம தான் என்ன பண்ணணும் இந்த தவறை திருத்தி கொள்ள வேண்டும் இதே பகுதியில கண்ணகி என்ன பண்ணனா தன்னுடைய கணவனுக்காக இந்த காவிரி கரையில் போய் நின்று என்ன கேட்டா நீதி கேட்டா என்னுடைய கணவனுக்கு இர உயிரை வந்து படிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த காவிரி கரையோரம் ஆனா இன்னைக்கு காவிரி போய் தெரு தெருவா நின்று நீதி கேட்டுட்டு இருக்கா காரணம் என்ன மணலை எல்லாத்தையும் அள்ளி வித்துட்டு இருக்கான் நீங்களும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீங்க கடைமலை வரை நீர் போகவில்லை நீர் போகவில்லை நீர் போகவில்லை எப்படி நீர் போகும் கொஞ்சம் கொஞ்சம் மணலைய அள்ளி வச்சிருக்கோம் நம்ம மலை பொழியறதுக்கு வாய்ப்பு இருக்கா பெரம்பலூர் பகுதியில போனோம் அப்படின்னா முழுக்கிற மலைகள் எல்லாத்தையும் உடைத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அள்ளி இருக்காங்க நம்ம கன்னியாகுமரியை மட்டும் தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் கன்னியாகுமரியை அதிக மலையை உடைத்து விட்டார்கள் உடைத்து விட்டார்கள்னு சொல்லிட்டு இருக்கோம் ஆனால் கன்னியாகுமரியில மட்டும்தான் மலையில வந்து கைய வைத்திருக்கிறார்களா பெரம்பலூர் பகுதியில் போய் பாருங்க தண்ணி பிரச்சனைக்கு தள்ளாடுறாங்க அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இங்க தண்ணி பிரச்சனை இல்லையா எத்தனை அடியில தண்ணி கிடைக்கிறது இதே திருவையாறு பகுதியில நாங்க வாழ்ற பகுதியில நான் சிறிய குழந்தையா இருந்தப்போ ஐந்து அடியில குழி தோண்டணும்னா வெறும் ஐந்து அடியில இவ்வளவு தூரத்துல தண்ணி வரும் எங்க தந்தை கிட்ட சின்ன பிள்ளையா இருக்கும் போது சொல்லுவோம் வெறும் ஐந்து அடியில தண்ணி வருதுப்பா குழியில கைய விட்டு விளையாண்டு கொண்டு இருப்போம் இன்னைக்கு ஐந்து அடியில தண்ணி வருதா இன்னைக்கு எங்க பகுதியில திருவையாறுல காவேரி கரையை ஒட்டி இருக்கிற எங்க பகுதியில் நாங்க போர் போட்டோம் அப்படின்னா முப்பது அடிக்கு மேல போட வேண்டியதா இருக்கு எங்க பகுதியில காவேரி கரையில இங்க எத்தனை அடி போடுறோம் ஆயிரம் அடி இரண்டாயிரம் அடி ஏன் குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு கடந்து கடந்து இருந்தோம் அப்படின்னா அவ்வளவு நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டேதான் இருக்கும் பேருந்து நிலையம் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்கல்ல இவ்வளவு தொகுதி வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா செலவழிச்சிருக்கோன்னு ஆரம்பத்தில் பழைய பேருந்து நிலையம் இருந்தது அப்போவாது நமக்கு தெரியும் இந்த பேருந்து இங்க நிற்கும்னு இப்ப தெரியுதா வெயில் அடிச்சா வெயிலே நிக்கணும் மழை பெய்துச்சுன்னா மழையிலேயே நிக்கணும் இது போல சூழ்நிலைக்கெல்லாம் காரணம் யாரு

மாற்றத்தைத் தேடி ஏன் போக வேண்டும் யார் போக வேண்டும் தரமான கல்வி இருக்கா சுகாதாரமான குடிநீர் இருக்கா இலவச மருத்துவம் என்று வழங்குகிறார்கள் இந்த மருத்துவம் தரமானதாக இருக்கிறதா அனைத்து பிள்ளைகளும் கவர்மெண்ட் பள்ளிகள படிச்சிட்டு இருக்காங்களா சீருடைகள் தரமான சீருடைகள் வழங்குறாங்களா ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறேன் தமிழ் புதல்வன் திட்டம் அந்த புதல்வன் திட்டம் இந்த புதல்வன் திட்டம்னு புதுசாக புதுசா கொண்டுட்டு வராங்கல்ல இப்போ பாட நூல்களோட விலையை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்களே இதுதான் வந்து தேவையா நமக்கு

ஐந்து ஆண்டுகளுக்கு இது போதுமா இதை வைத்துக் கொண்டு கடந்துதான் செல்வேன் என்றால் இந்த அவல நிலை இன்று இல்லை என்றுமே மாறாது அதற்கு மாற்றுங்கிறது தான் நம்ம நாம் தமிழர் கட்சின்னு சொல்றோம் அனைத்து உயிர்களுக்குமான கட்சி நாம் தமிழர் கட்சி தரமான குடிநீர் சுகாதாரமான மருத்துவம் தரமான கல்வி இது எல்லாம் வேணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்புங்க வாக்கலைங்க கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்க்காததை விட சிறந்த ஆட்சியாகவே நாம் தமிழர் ஆட்சியை அமையும் நாம் தமிழர் அடுத்ததாக இளைஞர்